Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எப்படியும் என்னோட சாய் என்னை காப்பாற்றுவார், என்னோட வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார், என்னை தவிக்க விட்டுற மாட்டார். என்னோட கண்ணீர் துளிகளை துடைப்பதற்கு எப்படியும் அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் தேடி வருவார். என்னோட கண்ணீர் துளிகளை துடைப்பதற்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் வருவார். அப்படி நம்பிக்கையோடு இருக்கீங்களா? நிச்சயமாக நடக்கும். சாய் உங்களோட நம்பிக்கையை வீணாக்க மாட்டார். உங்களோட நம்பிக்கை வீணாகாது. தைரியமாக நம்பிக்கையோடு இருங்க. கூடிய சீக்கிரமே உங்களோட கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். இப்போ கஷ்டத்தினால நீங்கள் அழுதுகிட்டு இருக்கலாம் சாய்கிட்ட உட்காந்து. ஆனால் கூடிய சீக்கிரமே நீங்கள் விடுகின்ற ஒவ்வொரு துளி நீரும் ஆனந்த கண்ணீராக மாறும். என்னோட சாய் என்னை காப்பாற்றிட்டாரு, என் கூட இருக்கார், எனக்கு இதை விட என்ன வேணும்னு நீங்கள் சந்தோஷத்தால் அந்த ஆனந்த கண்ணீர், அந்த தருணத்தை உணர்வீங்க. அந்த பூரிப்பு, வார்த்தையால் சொல்ல முடியாத அந்த ஒரு பரவச நிலையை நிச்சயமாக உணர்வீங்க. இப்போ கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து உணர்ந்து கொண்டு இருக்கிற நீங்கள் அந்த ஒரு ஆனந்த பூரிப்பை வந்து உணர்வீங்க. அந்த பரவச நிலையை நிச்சயமாக அது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ அனுபவிக்கிற கஷ்டங்களும் சூழ்நிலைகளும் சீக்கிரமே கடந்து போயிடும். அதுக்குள்ளே அவசரப்பட்டு எதிர்மறையாக சிந்திக்காதீங்க. நெகட்டிவ் தாட்குள்ளே போகாதீங்க. தவறு தவறாக சிந்தித்து உங்களோட உடல்நிலையும் கெடுத்துக்காதீங்க. நல்லதை மட்டுமே சிந்திங்க. நல்லது நடக்கும் நம்புங்க, நிச்சயமாக நடக்கும். சாய் நடத்தி வைப்பார். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்களா அவர் பார்த்துக்குவார். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட முயற்சிகளை கைவிடாமல் எடுத்துக்கிட்டு வாங்க. ஒரு நல்ல செய்தியை பார்த்துடலாம். இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த ஒரு நல்ல செய்தி. புனிதாங்கிற சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம 2 நாள் முன்னாடி வந்து ஒரு பதிவு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். 2-3 நாள் முன்னாடி. அந்த பதிவோட தலைப்பு வந்து அடுத்த நிமிடமே அற்புதம் நிகழும், அற்புத வாய்ப்பை தவற விடாதே. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு மெசேஜ் நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது, என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்து உள்ளது சாய் அண்ணா. இந்த பதிவு பார்த்த பிறகுதான் நிகழ்ந்தது சாய் அண்ணா. என் தம்பிக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து உள்ளது. அவங்களோட தம்பிக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோடான கோடி நன்றிகள் சாயப்பா. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, 5 வருடங்கள் காத்து இருந்தோம் சாய் அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அற்புதம் நிகழ்ந்து உள்ளது, சாயப்பாவுக்கு நன்றி நன்றின்னு சொல்லியிருக்காங்க.
5 வருஷமாக அவங்க வந்து காத்திருந்துருக்காங்களாம். அதனால் அவங்களோட சந்தோஷம் எந்த அளவுக்கு அப்படின்னு நம்ம வந்து உணர முடியுது. இந்த மாதிரி நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இனிமேலும் நடக்கும், உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். இந்த செய்தியை கேட்டுட்ருக்க உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறி இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை நம்ம சாய் குடும்பத்தில் வந்து சொல்லுவீங்க. சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. புனிதாங்கிற சகோதரிக்கு நம்ம இப்போ நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கும் வந்து மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறிருக்கு. 5 வருஷம் போராட்டத்துக்கு வந்து ஒரு விடை கிடைத்திருக்கு சாயோட அருளால் அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. அடுத்தது என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்துக்கு ஒரு விஷயம். நேற்றைய பதிவில் நான் ஒரு தவறு செய்துட்டேன். வீடியோ கேட்டவங்க ஒரு சில பேர் அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன தவறுனா, நேற்றைய பதிவில் இந்த வீடியோவில் வந்து ஒரு கதை வந்து சொல்லியிருப்பேன். அதாவது இந்த பாற்கடலை கடையும் போது கைலாய மலையை தான் வந்து மத்தா வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு. அது வந்து தவறு. நான் ஏதோ ஃப்ளோவில் நான் பாட்டு ஏதோ ஒன்று உளறி கொட்டியிருக்கேன் நேத்தி. அந்த மலையோட பேர் வந்து மந்தார மலை. ஏன்னா அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி வந்து படித்தது, நம்ம எல்லாமே கேட்டது தான். அந்த மலையோட பேரை நான் பாட்டு கைலாய மலை அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த மலையை மத்தாக கடைவதற்கு பயன்பட்ட கயிறாக பயன்படுத்தப்பட்ட பாம்பின் பெயர் வந்து வாசுகி. இதுவும் தவறாக வந்து சொல்லிட்டேன். இந்த தவறுக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு தவறான செய்திகளை கொண்டு போயிருக்கக்கூடாது. பெரியவங்க யாராவது இந்த கேட்டுட்டு தப்பாக யாரும் நினச்சிருந்தீங்கன்னா என்னோடய தவறு வந்து திருத்திக்கிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கமெண்ட் அனுப்புகிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தான். பேசும்போது, அதாவது கமெண்ட்டில் என்னை குறிப்பிடும்போது அண்ணா, தம்பி அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இல்லைன்னா நாகராஜ், ராஜி அந்த மாதிரி இந்த பேர் சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சாய் அண்ணா அந்த மாதிரிலாம் வந்து சொல்ல வேணாம். அப்படி சொல்லும்போது ஏதோ கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம எல்லாம் ஒரு குடும்பம். ஏன்னா நம்ம வெளியே யார்ட்டையாவது பேசும்போது சாய் ராம்னு நீங்கள் சொல்லி பேசுவீங்க, சாய் அண்ணா, சாய் தம்பி இந்த மாதிரிலாம் சொல்லி பேசுவீங்க ஒரு கோவிலுக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது. ஆனால் உங்கள் குடும்பத்துக்குள்ளே பேசும்போது அந்த மாதிரியான சாய் அப்படிங்கிறத வந்து உச்சரிக்காமல் வா தம்பி, போ தம்பி அப்படி தானே பேசுவோம். நீங்கள் அதே மாதிரி என்கிட்ட பேசுகிறீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பேசும்போது எனக்கும் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. அதனால் என்னை பேர் சொல்லியே வந்து கூப்பிடுங்க. இல்லைன்னா தம்பி, அண்ணன் அப்படி எதுவும் சொல்லுங்கள். சாய் தம்பி, சாய் அண்ணன் அந்த மாதிரி கூட சொல்ல வேணாம்.
அப்புறம் வேறு என்ன விஷயம்னா, நம்ம எல்லாம் கோகர்ண சேத்திரத்துக்கு வந்து போக போகிறோம். முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கிருஷ்ணனுங்கிறவர் வந்து ஐசியூவில் இருக்கார். அவர் வந்து நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அம்மா ஒருத்தங்க, அவங்க வந்து டாக்டர், அவங்களோட பொண்ணுக்காக வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. டாக்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடவுளுக்கு சமமானவங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களோட பேஷண்ட்டுக்காக அவங்க அட்டன் பண்ணுற பேஷண்ட்டுக்காக நம்ம நிறைய பேர் வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த டாக்டர் அம்மா அவங்க வந்து ரொம்ப தீவிரமான சாய் பக்தி. அவங்களோட பொண்ணு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. இப்போ அவங்களோட மகளுக்கு வந்து பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சாய் வந்து காப்பாற்றணும். எத்தனையோ பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த டாக்டரோட மகளுக்கு நம்ம சாயே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணணும். ஒரு மருத்துவராக டாக்டராக அவங்க வந்து இருந்து அந்த நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த டாக்டரோட பொண்ணுக்கு அவங்க வந்து நம்மளோட சாய் வந்து மருத்துவராக இருந்து அவங்களோட நோய் மற்ற எல்லா விஷயத்தையும் சரி செய்து கொடுக்கணும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாதவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் தான் வந்து மருத்துவராக வந்து மருத்துவம் பார்த்து தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு நம்மளோட சாய்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரோட பிரார்த்தனையும் நிறைவேறணும். உடல்நிலை சரியில்லாதவங்க, திருமணமாகாதவங்க, குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கவங்க, வேலை வாய்ப்பு, குடும்ப ஒற்றுமை, மன அமைதி எல்லாத்துக்காகவும், மன நிம்மதியிலேருந்து கடன் பிரச்சனை எல்லாமே, எல்லா அனைத்து செல்வ வளங்களும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் சிவராத்திரிக்கு மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரிக்கு நம்ம கோகர்ண சேத்திரம் யாத்திரை போகிறோம். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட வர போகிறீங்க. பயணத்தில் எல்லோரும் ஒன்றா கலந்துக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வருகிற வியாழக்கிழமை இன்னும் 2 நாள் தான் இருக்குது. செவ்வாய் புதன் முடிச்சுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குரு சரித்திரம் கதைகளும் நம்மளோட சேனலில் திரும்ப வந்து கேட்க போகிறீங்க. தொடர்ந்து எல்லோரும் ஒன்றா இணைந்திருப்போம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி நாளுக்கு நாள் அப்படியே அந்த வியூஸ் வந்து கம்மியாகிக்கிட்டே போகுது. தயவு செய்து எல்லோரும் ஒன்றா இணைந்திருப்போம். எல்லோரும் சேர சேர அதற்கான அந்த பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். அதை பார்த்து நிறைய பேர் சேர்ந்தீங்க அப்படின்னா அதை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, இவ்வளோ பேர் கேட்டுட்ருக்காங்க, நம்மளும் நம்பிக்கையோடு கேட்கலான்னு. அதற்கு முடிந்த வரைக்கும் உங்களோட ஆதரவு வந்து கொடுங்க. தினமும் காலையில் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் இந்தியா டைமுக்கு 6 மணிக்கு வந்துக்கிட்டு இருக்க. அப்புறம் இந்த வாரம் வியாழக்கிழமை ஈவினிங் மாலை நேரம் 6:30 மணிக்கு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க அனைவருக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் கூட்டு பிரார்த்தனை இருக்குது. லைவில் எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க.
எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கிருஷ்ணனுங்கிற ஒரு ஐசியூவில் இருக்கார். அப்புறம் டாக்டரோட மகள், அவங்களுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாத எல்லாருக்காகவும் சாய் வந்து மருத்துவராக இருந்து எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட நடக்காமல் அதுலேருந்து நம்மளை வந்து மீட்டு கொண்டுட்டு வருவார். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்மளை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் இன்றைக்கி ஒன்றா இணைந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்காகவும், போர்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க மாணவர்களுக்காகவும் நம்ம எல்லோரும் இன்றைக்கி கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.